கோவம் சரியா போச்சா?
கோவம் சரியா போச்சா இல்லையா? இப்ப என்ன அதுக்கு பிரச்சனை?
அதான் அதாவது என் ஆளை கூட வந்து ஈஸியா நான் கன்வின்ஸ் பண்ணிடலாம். ஆனா உன்கிட்ட சண்டை போட்டு கன்வின்ஸ் ஆகுறது இருக்கு பாரு.
உன் ஆளு பொண்டாட்டி, நான் அம்மா. எனக்கு பவர் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு.
ஐயோ அம்மா, இன்னும் இன்னும் ரைட்டா முடிச்சு விட்டாங்க. இன்னும் தாலி ஏறக்கூட இல்ல, அதுக்குள்ள
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா ஊருக்கு போயிட்டான்னு சொல்றிய, ஒன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள எப்படி பொண்டாட்டியாவா?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
ஓ, அதுக்குள்ள நீ உன் மாமியார், அதாவது அவ பொண்டாட்டியே ஆகாமையே நீ பொண்டாட்டி பொண்டாட்டின்ற, அப்ப மாமியாரா ஆகாமையே நான் என் மாமியார் பவரை காட்டணும் இல்லன்றதுக்காக தான் நேத்து ஃபுல்லா என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருந்தா தானே?
கரெக்டா கட்டுவிட்டா.
ஆனா உனக்கு எனக்கு தானே பிரச்சனை, அவளுக்கு உனக்கு எனக்கும் பிரச்சனை இல்லைல்ல. நான் அதை காட்டுறது.
பட் இருந்தாலும் வந்து உன்னோட பவரை காட்டுறேன் என்கிட்ட, அதாவது நான் உன் அம்மாடா அப்படின்னு.
ஒரே மனைவி போனா அம்மான்ற கெத்து வேண்டாமா உனக்கு?
எனக்கு வேற பயமா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் நீ முன்னாடி சொல்லவே இல்ல, இப்ப திடுதிப்புன்னு மாமியார்
சொல்லிட்டு செய்வாங்க.
அடி பாவி,
சோலி முடிச்சு.
ஒரு மாதிரி தொண்டை இருக்குல்ல, கவ்வுது.
கவ்வுதா? கவ்வு கவ்வு. இனி போக போக தான் பார்க்க போறேன்.
டேய், என்னடா என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
நான் வர வரைக்கும் நல்லா லைஃப் என்ஜாய் பண்ணி ஜாலியா இரு.
அதாவது நீ துபாய் வர வரையும் நான் லைஃப் என்ஜாய் பண்ணி ஜாலியா இருக்கணும்.
ஆமா.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் எப்படியோ சட்டிக்கு பானைக்கு முட்டாம இருக்குமா? முட்டைதான் செய்யும்.
அப்ப அந்த சட்டியும் பானையும்னா நான் யார் அதுல?
நீ சட்டி, அவ பானை. அதை முட்டாம இருக்க முடியாதுல்ல, அது நான் தான் முட்டுவேன் வந்து.
ஓ, சட்டியும் பானையும் முட்டை வைக்கிறதே நீதான்றியா?
என் கதையில நான் வில்லன்டா.
அதுல ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு அதானே?
ஆமா, சந்தோஷம்தான்.
டேய், இது சாதா மம்மி இல்லடா, ஒரு மாதிரி டேஞ்சரான மாமியாரா மாறிட்டு வந்துட்டு இருக்காங்கடா.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிறவன் முங்காவை பார்.
வில்லி சிரிப்பு வேற சிரிச்சிட்டு இருக்காங்கடா. உனக்கு தெரியுதா? அதாவது நாளைக்கு நான் பிளைட் ஏறி India வர போறேன்.
ஆமா வா. இவ்வளவு காலமா வந்துட்டு தான் இருக்கிற.
நீ வாடா, நீ வா, அதுக்கு தான்டா காத்துட்டு இருக்கேன்.
வா வா தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன்.
கொஞ்சம் நஞ்ச ஆட்டமா போட்ட என்கேஜ்மெண்ட் முடிச்சிட்டு போய் அதானே
பார்த்தோம்ல, அம்மாவே மறந்துட்ட. அத்தனை வீடியோ போடுற இந்து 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 இந்துன்னு, ஒன்னும் தாலியே கழுத்துல வரல.
இதெல்லாமே அப்ப எல்லாமே நீங்க மனசுல வச்சிருக்கீங்களா மம்மி?
நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
டேய், இதெல்லாம் லிஸ்ட்லயே இல்ல மம்மி. அதாவது இந்து இங்க இருந்தா அதனால வந்து சரி வீடியோ எடுத்தமே அப்படியே எல்லாத்தையும் போடுவோமேன்னு போட்டேனே தவிர அம்மாவை என்னைக்குமே இறக்கி வச்சுட்டு இந்துவை ஆத்தி ரைட்ரா. ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நான் சந்தோஷமா கிளம்புற நாட்கள் இன்னைக்கா தான் இருக்கும்.
நீ மாட்டிக்காத.
பாத்துக்கோங்க, என்ன நல்லா சிரிச்ச மூஞ்சோட இங்க பாருங்க.
அப்புறம் அவ்வளவுதான், கல்யாணம் ஆனாலே அவ்வளவுதான், ஆம்பளைங்க வாழ்க்கையே போச்சு புசுன்னு.
எல்லாமே தெரிஞ்சுட்டு கல்யாணம் கல்யாணம் பண்ண நீ எதுக்கு என்ன அவ்வளவு டார்ச்சர் பண்ண?
எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டா கணத்துல உழுகுறாங்க, உழுகாம இருக்க முடியுமா? எல்லாருக்கும் தெரியும் கல்யாணம்னு ஒரு லைஃப்ல பூந்தா அதுல எத்தனை பிரச்சனை அனுபவிக்கணும்.
எவ்வளவு குறை நிறைகள், எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு நன்றி, எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு மறியல்கள், எத்தனை சிக்கல், எத்தனை டென்ஷன் உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு தாயா தெரியும். எதையும் எடுத்தோமா கவுத்தோமான்னு முடிவெடுக்க முடியாது.
அதுக்கோசரம் பிரம்மச்சாரியா வாழ முடியுமா நீ?
ஏய், இது எப்படி தெரியுமா இருக்கு, போறதுதான் போற சு அப்படின்னு சொல்லிட்டு போன்ற மாதிரி எல்லாமே இருக்கும்னு தெரிஞ்சும் கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு இந்த பெத்தவங்க தான் நம்மளை டார்ச்சர் பண்ணிருக்காங்க. கல்யாணத்துக்கு கரெக்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இனிமேல் ரொம்ப லைஃப் கஷ்டமா தான் இருக்கும் அனுபவி அப்படின்றாங்க.
ஆமா, எல்லாரும் அதுதானே பண்றாங்க.
என் பொண்டாட்டிக்கு அடிக்கடி கோபம் வருங்க. கோபத்துல அவ என்ன அடிக்க, என்ன அவ அடிக்க, அவ என்ன அடிக்க.
என்னதான் இருந்தாலும் இனிமேல் வந்தா குடும்பஸ்தன்ல, இப்ப வரையும் பேச்சுலரு.
வீடு பார்த்து போனாதான் குடும்பஸ்த. அங்கேயே இருந்தீங்கன்னா திரும்பி நீ பேச்சுலர் தான். பசங்களோட இரு சந்தோஷமா.
ரியலி? அப்ப பசங்க பசங்க தான் சந்தோஷம் வாழ்க்கையில தானே?
ஆமா, நீ அன்னைக்கே சொன்னீல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க தான் மெயின் முதல்ல அப்படின்னு.
இந்த ஃபரீத் தான் பாட்டு பாடுறான், ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்குன்னு. ரேஷ்மா கேட்டுக்கோமா?
ரேஷ்மா கேட்டுக்கோமா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இல்ல உனக்கு இல்ல ரேஷ்மாக்கு தெளிவா பதிவிடணும்ல.
இழுக்கிற இதுல
இல்ல ஃபரீத் இங்க வந்து தான் சந்தோஷமா சிரிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கான், அதுக்கு தான் கேட்டேன். இங்க தான் இருக்கான் ரேஷ்மா ஊர்ல.
ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்த்தா ஒரு ஜாலி தான்.
ஆ பாருங்க, அது என் வார்த்தை எனக்கு தானே தெரியும்னு சிரிச்சுட்டே சொல்றான்.
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன். எல்லாத்தையும் மறைச்சு வைக்கணுமே. சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார். போனால் போகட்டும் போடான்னு நான் விட்டுட்டேன். நீங்களாம் எதுக்கு அதை நினைச்சிட்டு புறப்படுங்க மாமா.
இன்னும் நீ மாட்டினியல கல்யாணம் இதுல மாட்டலையில, மாட்டினதுக்கு அப்புறம் இருக்கடா உனக்கு கச்சேரின்னு.
டேய்,
ஒரு பக்கம் அம்மா, ஒரு பக்கம் பொண்டாட்டி, ரெண்டு பேரும் இடையில மாட்டிட்டு தத்தளிக்க போற.
டேய், என்னடா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது எப்படி தெரியுமா இருக்கு? அதாவது நான் இப்ப எதுக்கு கூப்பிட்டேன்னா, அம்மா நாளைக்கு நான் கிளம்ப போறேமா அப்படின்னு சொல்றதுக்கு கூப்பிட்டேன். இவ்வளவு நாள் இத பத்தி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசல. அதான் ஓடி கிளம்புறதுக்கு முன்னாடி நாள் நீ வாடி, இதுக்கப்புறம் உன் வாழ் யாரு நீ?
இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா. சரித்தே.
தயாரா கல்யாணத்துக்கு?
நான் நீதான் தயாராகு, நீ என்ன எதுக்குள்ள தயாரா?
தயார். மாப்பிள்ளையோட அம்மா தயாரா? தெரியுது தயாரு. நேத்து முந்தா நேத்து ஃபோன் பண்ணப்ப ஃபுல்லா வயசானவங்களா இருந்தாங்கடா.
She's an old lady.
இன்னைக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இளமை திரும்புதே அப்படின்ற மாதிரி. என்ன டையா?
ஆமா, பின்ன கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே டை அடிப்பாங்க. இப்பவே அடிச்சாதான் சரியா இருக்கும்.
ஹாய் சின்னி.
அத்தை நீங்களா?
எஸ், நானே தான்.
எனக்கு வயசு குறைஞ்ச மாதிரி மறுபடியும் கெத்து வருது அம்மா கெத்து.
மாமியார் கெத்துன்னு சொல்லு, அம்மா கெத்து ரெண்டாவது.
25 வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனானோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு.
எங்க அம்மாக்கு ஆக்சுவலா என்னன்னா மாப்பிள்ளையோட அம்மான்ற ஃபீல் விட நான் மாமியார் அப்படின்ற ஒரு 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 இது வந்துட்டு இருக்கு, கர்வம் வந்துட்டு இருக்கு. இந்து, இந்த வீடியோ உன் மனதை புண்படுத்துவதற்கல்ல. என் தாயார் மாமியாராக மாறிய தருணத்தை நானே முதல் முறையாக பார்த்து கொண்டிருக்கிறேன்.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிறவன் கங்காவை பார்.
சோ நீயும் பார்ப்ப, இன்னும் கொஞ்ச நாள்ல ரெடி ஆயிக்கோ.
Let's get ready to rumble.
இவ்வளவு நாள் அவ உன்னை என்ன தெரியுமா, ஐயோ அத்தை அப்படின்னு வா. இருடி நான் பேச சொன்னேன், இருடி இன்னொரு மூஞ்சி இருக்குடி, வருண்டி, வெயிட் பண்றி, கல்யாணம் ஆகட்டும்டி அப்படின்னு கேட்கவே இல்லையே. எங்க அத்தை அப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க, எங்க அத்தைக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்க அத்தை ரொம்ப சாஃப்ட், எங்க அத்தை ரொம்ப ஸ்வீட்டுன்னா.
சைடு வகுடு எடுத்து சாஃப்டா பேசினா சரத் பாபுன்னு நினைச்சியா? அவர் தான்டா மெயின் வில்லன்.
சரி, இந்த வீடியோ பார்த்து டக்குன்னு இதாயிட்டு போறா,
ஹர்ட் ஆயிருவான்றியா? சா சா, அப்படியெல்லாம் ஆக மாட்டான்.
அப்ப நானும் அப்படி எல்லாம் பண்ண மாட்டேன். நீ ஒழுங்கா இருந்தா ரெண்டு பேருக்குமே எந்த பிரச்சனையும் இருக்காது.
எல்லா தப்புமே நம்ம தானா. நான் நடந்துக்கிறத பொறுத்து தான் வந்து வாழ்க்கையே இருக்கான், அதானே?
ஆமா, எல்லாருக்குமே அப்படிதான், கரெக்டா இருக்கணும். அப்பதான் பொண்டாட்டி அம்மா ரெண்டு பேரையும் வச்சு சமாளிக்க முடியும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
குடும்பஸ்தன் ஆகிற கல்யாணம் இதுல போய் மாட்டுற, அப்புறம் வர்றது எல்லாமே நீ தான் அனுபவிக்கணும்.
மிக்க நன்றிமா, ரொம்ப ரொம்ப சீக்கிரமா என் அறிவு கண்ணை திறந்ததுக்கு. கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதான் கல்யாணம்ன்றது அவங்க வந்து மாட்ட போறேன் மாட்ட போறேன்னு தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
எல்லாரும் மாட்டுறாங்க, நீ மட்டும் இல்ல. இப்ப பரீத் மாட்டலையா, தினேஷ் மாட்டலையா? கல்யாணம்னு ஒண்ணு கல்யாணம்னு ஆச்சுனாலே ஆம்பளைங்களுக்கு அவ்வளவுதான்.
என்ன பண்றது, தலையெழுத்து, you know.
எல்லாம் வாங்கிட்டியா?
எல்லாமே வாங்கியாச்சு. பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணும். மணி 9:30 ஆச்சு. இப்போ உங்ககிட்ட பேசி முடிச்சுட்டு பேக்கிங்கை முடிச்சுட்டு கிளம்ப போறேன்.
வர்றந்தாயி.
புதன்கிழமை காலையில உப்பு சக்கரை வாங்கி பந்தக்கால் நட்டா வீட்டை விட்டு வெளியே போக கூடாது 3 நாளைக்கு. சனிக்கிழமை தலைக்கு தண்ணி ஊத்தணும்.
ஆமா, ஸோ அதனால நான் என் கேங்கை வச்சு வீட்டுக்குள்ளேயே விளையாடிக்கிறேன்.
சரி விளையாடு, ஓடி பிடிச்சி விளையாடு உங்க கேங்க வச்சு.
Have fun guys, have fun.
அவன் வந்து இருக்கட்டும் சந்தோஷமா.
ஆமா.
உனக்கு பொண்ணா இருந்துச்சுன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வருவாங்க, தோழிங்க. உனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க தானே, மாப்பிள்ளை தோழனுங்க.
நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க.
பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து தான் நல்லா இருந்திருக்கும்.
அடிங்க.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா உனக்கு? பொம்பளை சோக்கு.
கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களா இருந்தா பார்த்து லிஸ்ட் போட்டு கூப்பிடு, வர சொல்லி.
இந்து விட மாட்டாளையா?
பரவாயில்ல சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
Good family.
அது ஃப்ரெண்ட்ஸுமா, நீ தப்பா நினைச்சுக்காத. என் பையன் சீமந்த புத்திரன்னு உனக்கு தெரியாத?
சீம என்னை நன்றாக உற்றுப்பார், நான் யான் என்று தெரிகிறதா?
என்னையா யார் என்று தெரியவில்லை.
அதேதான் சொல்லிடுறேன், நீ கவலைப்படாத. பரவாயில்லைங்க அத்தை அப்படின்றான்.
வெரி குட் மம்மி, பரவாயில்ல. எந்த நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க, நல்லா புரிஞ்சு வச்சிருக்க என்னை விட.
You are very intelligent. Okay.
என்னை ஒழுங்கா பாத்துக்க முடியலன்னா டிக்கெட் போட்டு அனுப்பிச்சுன்னா நான் வந்து சிவனேன்னு வீட்டுல உட்காந்து.
நான் உன்னை ஒழுங்கா பாத்துக்க முடியாத அப்படி அப்படி ஒரு நிலைமை வரவே வராது.
நீ
ஏன்னா உன்னை பாத்துக்காத விட எனக்கு என்ன பெரிய வேலை?
டேய், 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 போதுண்டா.
நடிக்காதடா.
நான் நடிக்கிறேனா?
எல்லா வசனமும் எங்களுக்கும் தெரியும். என்னை விட இந்து விட நான் முக்கியமா உனக்கு?
இந்து என்ன இது கேள்வியே கேட்க கூடாது.
தாய்க்கு பின் தாரமா?
எல்லாத்தையும் நீங்களே சொல்லிக்கிட்டா அப்புறம் நான் எதுக்கு?
அப்புறம் நீ சொல்லல, நானே சொல்லணும்.
நான் சொல்லுவேன், தாய்க்கு பின் தாரம், தாய் தான் முதல், தாய் தான் அப்படின்னு.
நீ நல்லா இருப்ப, அது போதுண்டா. நான் சும்மா பேசுறேன், அப்படிலாம் பண்ண மாட்டேன். நீ இத்தனை வருஷம் எங்களுக்கோசரம் இவ்வளவு கஷ்டப்படுற, உன்னோட லைஃப் நான் வீண் பண்ண மாட்டேன். ஜாலியா இரு.
நீ இருந்தாதான் எங்களுக்கு ஜாலி. இந்துக்குமே அதான் பிடிக்கும். அவதான் கம்பல்.
அதுக்கு ரெண்டு பேரும் சிண்டு முடிச்சு விட்டு வேடிக்கை பார்க்கவா?
அவ அப்படி கிடையாது, உங்க ரெண்டு பேத்துக்கும் சிண்டு முடிச்சு விட்டு வேடிக்கை பார்ப்பேன், அது ஜாலியா இருக்கும் எனக்கு.
அதைத்தான் நானும் சொல்றேன், என்னையும் இந்த சிண்டு முடிச்சு விட்டு வேடிக்கை பார்ப்பியான்னு கேக்குறேன்.
ஜாலியா இருக்கும்ல. இல்ல அவ தான் வந்து கண்டிப்பா அத்தை வந்தே ஆகணும், அவங்க தனியா இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப கம்பல் பண்ணிட்டே இருக்கா. நானும் அதுக்கேற்ற ப்ராசஸ்
முதல்ல வீடெல்லாம் பாருங்க, அப்புறம் வரோம். நானும் மோனிஷாவும் வரோம்ல, அப்புறம் தான் வருவோம்.
எல்லாம் அது ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. எப்போ என்னன்றதை பார்த்துட்டு இம்மிடியட்டா கூப்பிட்டு வந்துருவோம்.
சரி சரி, சந்தோஷம்.
வாழ்க்கையில எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்குன்ற மாதிரி ஆடி ஆட்டத்துக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு. இன்றைய நாள் பேச்சுலரா இந்த ரூம்ல கடைசி night stay, because king done. நீங்க பார்க்கலாம், கல்யாணம் ஆனவனு இங்கே தான்டா இருக்கான், கல்யாணம் ஆனவனு இங்கே தான்டா இருக்கான் அப்படின்ட்டு. பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, அது வேற சீக்வன்ஸ். பட் இந்த ரூம் காமிக்கலாமா? சரி பரவாயில்ல காமிப்போம். ஆல்மோஸ்ட் ஒரு 3 வருஷமாக வந்து இந்த பெட்டில் தான் வந்து என்னோடய வாழ்க்கை இருந்தது. இதுக்கப்புறம் it's gonna be different one. So இங்கே நான், இங்கே மோத்தி, எத்தனை நைட்ஸ் வந்து
இனிமே எனக்கு நிம்மதி கிடைக்க போகுது.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ என்ன என் கூட இருந்தது நிம்மதியாக இல்லையா உனக்கு?
இல்லைங்க.
அதாவது இப்போ உனக்கு அப்படி தான் தெரியும்.
ம் ம்
ஒன்ஸ் நான் இந்த பெட்டில் இல்லை, உன் பக்கத்தில் நான் இல்லை, உன் புலம்பலில் கேட்க நான் இல்லை, உன்னை மோட்டிவேட் பண்ண நான் இல்லை, உனக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் பக்கத்தில் இல்லை, இத்தனை இல்லைன்னும் போது தான் உனக்கு என்னோட அருமை தெரியும்.
ம் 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 ம்.
எதையாவது ஒன்று சொல்லுடா.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அப்ப எனக்கு மட்டும் தான் வலிக்குதா, உனக்கு வலிக்கலையா?
வலிக்குது தான், ஆனால் வெளியே காட்டிக்காமல் இருக்கேன்.
நாடகம் ஆடுவியா? நாடகம் ஆடுவியா? நாடகம் ஆடுவியா?
நாடகம்லாம் இல்லைங்க, ரியாலிட்டி தான்.
நடிக்காத.
ஃபேஸ்லேயே தெரிஞ்சிடும் நான் வந்து அந்த மாதிரி.
டேய், இவன் நல்லா நடிக்க ஆரம்பிச்சிட்டான்டா வர வர. நாம கூட சேர்ந்து சேர்ந்து கேமரா ஆன்ல இருக்கும் போதே நடிக்க ஆரம்பிச்சிட்டான். பட் நான் சொன்னது எல்லாமே 100க்கு 100 உண்மை.
உண்மைதாங்க. ஆனால் கொஞ்சம் நிம்மதியாக தான் எனக்கு.
ஏன் அப்படி?
இந்த அட்டூழியம் நக்க போகிறோம்லாம் தாங்கிட்டு இருந்தாலும் எத்தனை நாள், இனிமேல் அந்த இது இருக்காது.
நான் ஒரு மாதிரி
இழப்பெடுக்குது.
எவ்வளவு அடிச்சாலும்
ஏதாவது கொஞ்சமா ஃபீல் பண்ண முடியா? இங்க பாருடா, ஒரு மாதிரின்னா இழப்பெடுக்குது. புரியுது, 30 வயசு தொட்டுட்டும் எல்லாம் இழப்பெடுக்க தான் செய்யும். பட் இருந்தாலும் இது வந்து எமோஷனா இருக்கேன் நான், புரியுதா? கேவலமான ஒரு ரூம், அதாவது இருக்கிறதுலே வந்து கேவலமாக ஆர்கனைஸ் பண்ணி இவ்வளோ கன்றாவியாக மெயின்டைன் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் this room holds millions of memories, lot of emotions.
ம்.
தெரியும்ல உன் எமோஷன்ஸ் எல்லாம்?
எல்லாமே இந்த ரூமுக்கு மட்டும்தான் தெரியும்.
அதுதான் சொல்கிறேன், அதுவும் அந்த பில்லோக்கு மட்டும் தான் தெரியும் எத்தனை அழுகைகள் மோத்தி பெட்டில் சொல்கிறேன். ஸோ எல்லாமே இந்த ரூமுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
எவ்வளவோ நாள் வந்து
தூக்கம் இல்லாமல் உட்காந்துட்டு இருந்திருக்கோம்.
கரெக்டு சந்தோஷமாகவும் இருந்திருக்கும். இந்த ரூம் தான் நிறைய சந்தோஷங்களை நமக்கு தந்திருக்கு, முக்கியமாக எனக்கு தந்திருக்கு.
ஆமாம்.
அதே மாதிரி நிறைய கஷ்டங்களும் இந்த ரூமில் தான் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். So gonna miss all of this. இத்துடன் இன்றைய எபிசோட் முடிவடைகிறது. ஸோ மீண்டும் உங்களை இந்தியாவில் சந்திக்கிறேன். See you, bye bye. ஏய் லைட்டை போடுங்க.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
மொத்தம் எண்டு கார்டு போடு இந்த ரூமுக்கும், ஏன்னா இந்த எபிசோடுக்கும் துபாய் தெரியுற.
நான் தெரியவே இல்லை, தெரியலண்ணா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். எடிட்டர், நம்ம மோத்திக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் கொண்டு வந்து அந்த எபிசோடு இதோட முடியுங்க. ஓகே.
இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா.